அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் மகிழங்காடு ஆன்மீக வலையொலியின் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய காணொளியில் நடுநாட்டில் எழுந்தருளி இருக்கக்கூடிய தேவார திரு ஆலயங்களை பற்றி அறியவிருக்கின்றோம். கடலூர் மாவட்டத்தில் தீர்த்தபுரீஸ்வரர் திருக்கோவில் திருவட்டத்துறை, பிரளய காளேஸ்வரர் திருக்கோவில் பெண்ணாடம், வல்லபேஸ்வரர் திருக்கோவில் திருக்கூடலையாற்றூர், சுவதாரண்யேஸ்வரர் திருக்கோவில் ராஜேந்திரப்பட்டினம், சிவக்கொழுந்தீஸ்வரர் திருக்கோவில் தீர்த்தனகிரி, மங்களபுரீஸ்வரர் திருக்கோவில் திருச்சோபுரம், வீரட்டானேஸ்வரர் திருக்கோவில் திருவதிகை, விருத்தகிரீஸ்வரர் திருக்கோவில் விருத்தாச்சலம், சிஷ்டகுருநாதேஸ்வரர் திருக்கோவில் திருத்தலூர், வாமனபுரீஸ்வரர் திருக்கோவில் திருமாணிக்குழி, பாடலீஸ்வரர் திருக்கோவில் திருப்பாதிரிப்புலியூர் ஆகிய தேவார பாடல் பெற்ற திருத்தலங்கள் உள்ளன. திருவண்ணாமலை மாவட்டத்தில் அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் திருவண்ணாமலை தேவார பாடல் பெற்ற திரு ஆலயம் உள்ளது. புதுச்சேரி மாவட்டத்தில் பஞ்சநதீஸ்வரர் திருக்கோவில் திருவண்டார்கோவில் தேவார திரு ஆலயம் உள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் பக்தஜனேஸ்வரர் திருக்கோவில் திருநாவலூர், சொர்ணகடேஸ்வரர் திருக்கோவில் நெய்வனை, வீரட்டேஸ்வரர் திருக்கோவில் திருக்கோவிலூர், அதுல்யநாதேஸ்வரர் திருக்கோவில் அரகண்டநல்லூர், மருந்தீஸ்வர் திருக்கோவில் இடையாறு, கிருபாபுரீஸ்வரர் திருக்கோவில் திருவெண்ணெய்நல்லூர், சிவலோகநாதர் திருக்கோவில் திருமுண்டீச்சரம், பனங்காட்டீஸ்வரர் திருக்கோவில் பனையபுரம், அபிராமேஸ்வரர் திருக்கோவில் திருவாமத்தூர் ஆகிய தேவார பாடல் பெற்ற திரு ஆலயங்கள் உள்ளன. அடுத்த காணொளிகளில் ஏனைய நாட்டில் எழுந்தருளி இருக்கக்கூடிய தேவார பாடல் பெற்ற சிவாலயங்களை பற்றி அறிவோம். நன்றி.